காவல்துறை <laughs> <laughs>

இவள அவ தேவையில் காவல்துறையா வேடிக்கை பாக்கவாங்க கோயில் சாலை வந்துருக்க விட்டு அவன் அவங்க வெளியேத்துங்க அப்பா அவங்களே வெளியேற்றுங்க அப்பா அவங்க வெளியேத்துங்க எவ்வளவு வேணும்னு கேளுங்க ஒரு ஆளுக்கு எவ்வளவு வேணும்னு கேளுங்க ஒரு செக்யூரிட்டி ஐயா இவ்வளவு காவல்துறை கவர்மெண்ட் இருக்க மாட்டாங்க இருக்க மாட்டாங்க உருவாக்குறீங்க ஒழுங்கு இருந்திருக்கணுங்க துவக்கக்கூடாதுங்க இத

காவல்துறையில காவல்துறையை போட்டு நீங்க அதை கூட கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டு பக்தர்களை இப்படி அவமானப்படுத்துறீங்களா செக்யூரிட்டி வேற இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு தானே அரைக்க சொல்லி ஒன்னே அரசியல் இருந்தா போலாம் அக்கா எல்லாரும் அரசியல் இருக்க இருக்காங்க கோயிலுக்கு நீக்கம் இருக்கு அங்க போய் ஊரக போக வேண்டியது இல்ல லட்சம்